கடந்த பத்தாண்டுகளாக அரசியல் சட்டத்தை மாற்றுவதற்கான வாய்ப்பு இருந்தும் அதனை செயல்படுத்தவில்லை என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்துக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் எங்கு பிரச்சாரம் செய்ய சென்றாலும் மதுபான ஊழலை மக்கள் மறக்க மாட்டார்கள் என தெரிவித்தார். கடந்த பத்தாண்டுகளாக அரசியல் சட்டத்தை மாற்றுவதற்கான வாய்ப்பு இருந்தும் பாஜக அதனை செய்யவில்லை என்றும் அவர் கூறினார். பெரும்பான்மை எட்டாத பட்சத்தில் பாஜகவிடம் பிளான் பி திட்டம் உள்ளதா என்ற கேள்விக்கு அறுபது விழுக்காட்டுக்கு கீழே சென்றால்தான் பிளான் பி திட்டம் தேவைப்படும் என்றும், ஆனால் பாஜக கூட்டணி நானூற்றுக்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெறும் எனவும் அவர் தெரிவித்தார். பிரதமர் மோடி அசுர பலத்துடன் மத்தியில் மீண்டும் ஆட்சி அமைப்பார் என்றும் அமித்ஷா கூறினார். தமிழ்நாட்டில் வரும் இருபதாம் தேதி அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு அலர்ட் விடுத்துள்ளது. அதேபோல் வரும் இருபதாம் தேதி அதி கனமழைக்கு வாய்ப்பிருப்பதால் சிவப்பு நிற எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. கேரளாவிலும் வரும் இருபதாம் தேதி அதி கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதால் சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாளை முதல் இருபத்தோராம் தேதி வரை தெற்கு உள் கர்நாடகாவில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திமுக அரசு தமிழகத்தில் கல்வியை கலைஞர் மயமாக்கி வருவதாக தெலங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். வேலூர் மாவட்டத்தில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக காட்பாடி வந்தடைந்த தமிழிசை சவுந்தரராஜன் ரயில் நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், திமுக ஆட்சி தான் காமராஜர் ஆட்சி என்று ஈவி கே எஸ் இளங்கோவன் கூறியிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக கூறினார். தலைவர்களை பற்றி புத்தகங்களில் இடம்பெறும் பாடங்களுக்கு வழிகாட்டு முறை இருக்க வேண்டும் எனவும், குழந்தைகள் மனதில் நல்ல விதைகளை விதைக்க வேண்டும் எனவும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.
இன்னைக்கு பத்தாவதுல கலைஞர் பாடம் இருக்கு, கலைஞர் பற்றிய பாடம். ஒன்பதாவதுலயும் கலைஞர் பற்றிய பாடத்தை வச்சாச்சு. இப்ப எட்டாவதுலயும் ஒரு ஒரு பாடத்துல கலைஞர் இருக்கிறாருன்னு ஏதோ ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வந்துட்ட உடனே காவிமயமாகிறது கல்வி அப்படின்னாங்க. இன்னைக்கு கலைஞர் மயமாகி கொண்டிருக்கிறது. எந்த தலைவரை பற்றி எல்லா எட்டாவதுல படிக்க ஆரம்பிச்சு ஒன்பதாவதுல கலைஞரை பத்தி படிக்க ஆரம்பிச்சு பத்தாவதுலயும் கலைஞரை பத்தி படிக்கணும்னா ஒரு தலைவரை பற்றி எத்தனை பாட புத்தகங்களில் வைப்பீர்கள்? ஆக இதற்கு வந்து ஒரு வழிகாட்டு முறை இருக்கணும். எல்லாம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொன்னார், நம்ம அன்சங் ஹீரோஸ், அதாவது அறியப்படாத எத்தனையோ தலைவர்களின் தியாகம் இன்னும் அறியப்படாமல் இருக்கிறது. அவர்களை பற்றிய புத்தகங்களில் பாடங்கள் இடம்பெற வேண்டும்.
முதல் நான்கு கட்ட மக்களவைத் தேர்தலில் நாற்பத்தைந்து கோடி பேர் வாக்களித்துள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறும் நிலையில் இதுவரை நான்கு கட்டங்கள் முடிவடைந்துள்ளன. மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருபத்தி மூன்று மாநிலங்களில் உள்ள முன்னூற்று எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் வாக்குப்பதிவு நிறைவு பெற்றுள்ளது. எஞ்சியுள்ள மூன்று கட்டங்களுக்கான வாக்குப்பதிவு முறையே வரும் இருபது, இருபத்தைந்து மற்றும் ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. இந்தியாவில் மொத்தம் தொன்னூற்றேழு கோடி வாக்காளர்கள் உள்ள நிலையில் இதுவரை நாற்பத்தைந்து கோடியே பத்து லட்சம் பேர் வாக்களித்துள்ளனர். இது சில நாடுகளின் மொத்த மக்கள் தொகையை விட அதிகமாகும். மீதமுள்ள மூன்று கட்ட தேர்தல்களிலும் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வாக்குப்பதிவை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.